வணக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரோதி தமிழ் புத்தாண்டு பலன் கண்ணீராசினருக்கு இந்த கஷ்டங்கள் இனி இல்லை ஆம் தமிழருக்குரிய சிறப்பான பண்டிகையில் வரும் புத்தாண்டு பிறப்பதால் மகிழ்ச்சியும் புதுமைகளும் என்பது நம்பிக்கை புத்தாண்டில் புதன் சுக்கிரன் மற்றும் கேது பல ராசிகளை சஞ்சரிப்பார்கள் தமிழ் வருடங்கள் அறுபதில் முப்பத்தி எட்டாவது வருடமான குரோதி வருடம் இந்த ஆண்டு பிறக்கிறது இந்த நிலையில் கன்னிராசிக்காரர்களுக்கு ஏற்றம் மாற்றம் ஏற்படக்கூடிய ஆண்டு இது பணியிடத்தில் உங்கள் பெருமை உயரும் புதிய மாற்றங்களால் நீங்கள் எதிர்பார்த்த மாற்றங்கள் வரும் பதவி ஊதிய உயர்வு உடனிருப்போர் ஆதரவு கிடைக்கும் அயல்நாட்டு பயண வாய்ப்பு சிலருக்கு தேடி வரும் புதிய பணி மாறும் முன் யோசித்து செய்வது நல்லது குடும்பத்தில் நல்லவைகள் நடக்கத் தொடங்கும் வாழ்க்கை துணையால் அனுகூலங்கள் ஏற்படும் வாரிசுகளை கண்டிப்பதில் நிதானம் முக்கியம் பிற மொழி மனிதர்களால் ஆதாயம் உண்டு வயதில் முதியோர்கள் வார்த்தைகளுக்கு மதிப்பிழியுங்கள் செய்யும் தொழிலில் வளர்ச்சி தொடர்ச்சியாகும் பலகால கனவுகள் ஈடேற தொடங்கும் சிலருக்கு தொழில் மாற்றம் அதனால் லாபமும் உண்டு அனுபவமிக்கவர்களின் ஆலோசனை ஆதாயத்தை அதிகரிக்கும் அரசியல் துறைகளில் ஆலோசனை ஆதாயத்தை அதிகரிக்கும் அரசு அரசியல் துறைகளில் உள்ளவருக்கு உயர் பதவிகளுக்கு உத்தரவாதம் கிட்டும் சிலருக்கு புதிய பதவி பொறுப்புகள் தேடி வரும் பிற விஷயங்கள் ஏதிலும் வீணாக தலையிடுவதை தவித்து கலைஞர் படைப்பாளிகளுக்கு கணிசமான வாய்ப்புகள் தேடி வரும் பலகால எதிரொர்ப்புகள் ஈழேறி வாழ்க்கை பிரகாசிக்கும் மாணவர்கள் மறதியை மறந்தால் மதிப்பெண் உயரும் ஆசிரியர் வெளியேட்லை கேட்பது அவசியம் வாகனத்தில் வேகம் கூடவே கூடாது தொலைதூர பயணத்தில் உடன் ஒருபவர்களிடமிருந்து உணவு பானம் வாங்குவதை தவித்துவிடுங்கள் தினம் கொஞ்ச நேரமாவது உடற்பயிற்சி செய்யுங்கள் குதிக்கால் கண்கள் வயிறு உபாதைகள் வரலாம் ஐந்தாவது இடத்தில் இருந்த குரு பகவான் ஆறாம் இடத்துக்கு செல்கிறார் இதனால் கேட்ட இடத்தில் கடன் கிட்டும் பொன்பொருள் ஆபரண சேர்க்கை கூடும் இதுவரை இருந்த ஆரோக்கிய குறைபாடுகள் அனைத்தும் நீங்கும் மறைமுக எதிரிகள் தவிடுபுடியாவார்கள் தொழிலில் முன்னேற்றம் பெருகி லாபம் கிடைக்கும் குடும்ப மேன்மை உண்டாகும் தனவரவு தாராளமாக இருக்கும் குடும்பத்தில் குதகூலம் அதிகரிக்கும் வாழ்க்கை கல்வித்துறையின் ஆதரவு கிடைக்கும் செல்வ வாழ நாம் வாழும் வீட்டில் துர்நாற்றம் வீசக்கூடாது அப்படி வீசினால் பணவரவு குறைந்து கொண்டே இருக்கும் செல்வ வாழ நமது வீட்டில் நமது ஆடைகள் துணிகள் சிதறி கிடக்க கூடாது நாம் பயன்படுத்திய ஆடைகளை ஒரு தனிப்பெட்டியிலும் புதிய ஆடைகளை இன்னொரு பெட்டியிலும் போட்டு வைப்பது அவசியம் நமது வீட்டுக்குள் நுழைந்ததும் எப்போதும் நறுமணம் வீச வேண்டும் அப்படி இருந்தால் செல்வம் சேர்த்துவங்கும் எங்கோ போக வேண்டிய பணம் நமது வீட்டை நோக்கி வரும் அதே சமயம் அனாவசியமான செலவுகளும் குறையும் ஒருபோதும் நாம் வாழும் வீட்டில் இல்லை மாட்டேன் நாசமா போச்சு முடியாது விளங்காது இது மாதிரியான அவச்சொல்லை எப்போதுமே பேசக்கூடாது குறிப்பாக வெள்ளிக்கிழமைகளில் மாலை ஐந்து மணி முதல் ஏழு மணி வரை இம்மாதிரியான வார்த்தைகளை பேசுவது முற்றிலும் தவறு வெள்ளிக்கிழமைகளில் மாலை ஐந்து மணிக்குள் நமது வீட்டை பெருக்கி சுத்தம் செய்து அலசி விட்டுவிட வேண்டும் அலசிய பின்னர் நமது வீட்டு பூஜை அறையில் நெய்யில் தாமரை நூலில் தீபமேற்றிட வேண்டும் அதன் பிறகு நூறு கிராம் உப்பு வாங்கி வருவது செல்வ வளத்தை நமது வீட்டிற்கு விரைவாக கொண்டு வரும் ஒருபோதும் இருட்டிய பின்னர் தயிர் செத்த உணவுகளை சாப்பிடக்கூடாது அப்படி சாப்பிட்டு எவ்வளவு பெரிய கொடிசரணாக இருந்தாலும் அவன் வறுமைக்குள் விழுந்து விடுவான் குளிக்கும் போதும் தூங்கும் போதும் நிர்வாணமாக இருக்கக்கூடாது அப்படி நிர்வாணமாக இருந்தாலும் செல்வ வளம் நம்மை விட்டு போய்விடும் ஆனோ பெண்ணோ சுய இன்பம் செய்யாமல் இருப்பதும் அவசியம் அடிக்கடி சுய இன்பம் செய்பவர்களின் வீடுகளிலிருந்து செல்வ செழிப்பதரும் கடவுளாகிய மகாலட்சுமி புவனேஸ்வரி வெளியேறிவிட்டு அவளின் மூத்த சகோதரியான வந்து வந்துவிடுவார் எக்காரணம் கொண்டும் தம்பதியர் இரவில் வெட்டவெளியில் உறவு கொள்ளக்கூடாது அப்படி செய்தால் யாராவது ஒருவரை சூட்சம சக்திகள் பிடிக்கும் அதன் விளைவாக இருவரில் யாராவது ஒருவர் அளவற்ற காமவெறி அடைந்து விடுவார் குடும்பங்கள் நாசமடைவதற்கான முதல் காரணம் இதுதான் ஒருபோதும் வீட்டில் பெண்கள் அழக்கூடாது அவர்கள் அழுதால் வீட்டில் செல்வ வளம் தங்காது கரடமுடான ராக் இசை முதலான மேற்கித்திய இசையை வீட்டில் அதிகமான ஆட்களுடன் ஒலுக்கி வைப்பதாலும் செல்வ வளம் நம்மை விட்டு போய்விடும் மெல்லிய இசை சினிமா பாட்டாக இருந்தாலும் சரி கர்நாடக இசையாக இருந்தாலும் சரி மனதத்துவ இசையாக இருந்தாலும் சரி அடிக்கடி ஒலுக்கி செய்வதன் மூலம் செல்வ வளம் நம்மை தேடி வரும் மூன்று நாட்களுக்கு மேல் வீட்டில் குப்பையை விடும் ஒரு ஆடையை இரண்டு மேல் மேல் அல்லது நாட்களுக்கு அடிக்கடி அணிந்தாலும் பணவரவு குறைந்துவிடும் என்பது அனுபவ உண்மை தினமும் வீட்டில் சொர்ண ஆகர்ஷண பைரவர் படத்தை வைத்து பின்வருமாறு வழிபாடு செய்து வருவதால் நமது நீண்டகால கடன்கள் தீர்ந்துவிடும் கடன் வசூலாகும் பணம் மிச்சமாகும் அதே சமயம் அசையும் சாப்பிடுவதை அடியோடு கைவிட வேண்டும் என இல்லை வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை போன்ற சிவனுக்கு முருகனுக்கு வேண்டிய கிழமைகளில் இருப்பது நல்லது ஒரு எலுமிச்சை பழத்தில் வெள்ளிக்கிழமை அன்று நயம் குங்குமத்தால் சக்கரம் எழுதி திருவிளக்கு பாதத்தில் வைத்து வணங்கலாம் ஒவ்வொரு வாரமும் ஒரு எலுமிச்சப்பழம் வைத்து வணங்கிய பின் தனியாக எடுத்து வைக்கவும் ஒரு வருடம் ஆனதும் ஏதாவது ஒரு ஆற்றில் மொத்தமாக போட்டு பன்னெண்டு ரூபாய் நாணயங்களை தச்சினையாக ஜலம் ஓடும் ஆற்றில் போடவும் இதனாலும் செல்வ வளம் தன ஆகர்ஷணம் உண்டாகும் இதுவும் செய்ய முடியாதவர்கள் மாப்பொடி மஞ்சள் பொடி கொண்டு வசி கோலம் போடலாம் வெள்ளிக்கிழமை தோறும் மாலை ஆறு மணிக்குள் ஏதாவது ஒரு பசுமாட்டிற்கு பணக்கஷ்டம் தீரும் வீட்டில் ஏற்றும் காமாட்சி விளக்கில் டைமண்ட் கல்கன் போட்டு தீபம் ஏற்ற லட்சுமி ஏற்படும் வீட்டில் வெள்ளை புறாக்களை வளர்க்க பணத்தட்டுப்பாடு நீங்கும் வீட்டில் பலவித ஊறுகாய் வைத்திருக்கவும் ஏனெனில் குபேரன் ஊறுகாய் பிரியர் எனவே பலவித ஊறுகாய் வைத்திருக்க குபேர சம்பத்து வரும் நமது வீட்டிற்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கு நீர் அருந்து தரவும் பின் மஞ்சள் குங்குமம் தரவும் இதனால் ஜென்ம ஜென்மாந்திர தரித்திரம் தீர்ந்து பணவரவு ஏற்படும் அமாவாசை என்று வீட்டு வாசலில் கோலம் போடக்கூடாது தலைக்கு எண்ணெய் தரக்கூடாது குடிநீர் உப்பு ஊசி நூல் இவைகள் வீட்டை விட்டு வெளியேறக்கூடாது இருப்பவர்களிடம் ஆசி பெறுவது புண்ணிய பலம் கூடும் பணவரவு அதிகரிக்கும் வெள்ளிக்கிழமை சுக்கர உரையில் மொச்சை சுண்டக்கடலை மகாலட்சுமிக்கு நைவேத்தியம் செய்து நமது குடும்பத்தினர் மட்டும் சாப்பிடவும் தொடர்ந்து செய்து வர குடும்பத்தில் பணப்பழக்கம் அதிகரிக்கும் அபிஜித் நட்சத்திரத்தில் பகல் பன்னெண்டு மணி அரவானிக்கு திருப்தியாக உணவளித்து அவள் கையால் பணம் பெற பணம் நிலைத்திருக்கும் யாரோ ஒருவர் ஜாதகத்தில் லக்கணத்துக்கு மூன்றில் சுக்கிரன் நீசம் பகையின்றி இருக்கிறாரோ அவர் கையால் சுக்கர உரையில் பணம் பெற அன்றிலிருந்து நமக்கு சுக்கிர திசைதான் பசுவின் கோமியத்தில் தினமும் சிறிதளவு குளிக்கும் நீரில் கலந்து குளிக்கவும் வீட்டில் தெளிக்கவும் நாற்பத்தி நாட்கள் விடாமல் செய்திட தரித்திரம் தீர்ந்து பணம் வரும் முழு பாசி பருப்பை வெள்ளம் கலந்த நீரில் ஊற வைத்து பின் அதனை மறுநாள் பரவிக்கி பசுவிற்கு அழித்திடவும் இதனை தொடர்ந்து செய்து வர பணத்திற நீங்கும் பெண்கள் இலது வெள்ளி முதரம் அணிய தனப்பிராப்தி அதிகரிக்கும் பசும்பாலை சுக்கர ஓலையில் மரத்துக்கு ஊற்றவும் இருபத்தி நாள் வெள்ளிக்கிழமை செய்திட நிச்சயம் பணம் வரும் பாசிப்பருப்பை ஒரு பச்சை பையில் கட்டி தலையில் வைத்து உறங்கி மறுநாள் அதனை ஒரு பிளாஸ்டிக் பையில் கொட்டி மூடி ஓடும் நீரில் விடவும் பணப்பிரச்சினை அடியோடு தீரும் தினசரி குளிக்கும் முன் பசுந்தயரை உடல் முழுவதும் தடவி சிறிது நேரம் சென்று குளிக்க தரித்திரம் விளக்கும் குளித்தவுடன் முதுகை முதலில் துடைக்கவும் தரித்திரம் கேரட் வாங்கி பணப்பெட்டியில் வைக்க பணம் செலவாகாது குடியிருக்கும் வீட்டில் வடகிழக்கு பகுதியில் கிணறு நெல்லி மரம் வில்லோ மரம் இருக்க அந்த வீட்டில் லட்சுமி கடாட்சம் ஏற்படும் வீட்டில் தலைவாசல் படியில் கஜலட்சுமி உருவத்தை வெள்ளித்தட்டில் பைத்து வைத்தால் செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கும் ஐஸ்வர்ய தூவப்பொடியுடன் துளசிப் பொடியும் சேர்த்து அவரது தன உரையில் தூவம் செல்வம் குவியும் சுக்கர உரையில் உப்பு வாங்கிட செல்வம் குவியும் வெள்ளிக்கிழமை மாலை நேரத்தில் பசுவிற்கு உணவளிக்க செல்லும் சேரும் சுத்தமான நீரில் வாசன திரவியம் கலந்து இரு வேளையிலும் லட்சுமி மந்திரம் கூறியபடி தெளித்திட செல்லும் சேரும் சுக்கர உரையில் மொச்சைப்பயிர் வாங்கிட செல்லும் சேரும் பசுவுடன் கூடிய கன்றுக்கு உணவளித்தால் சகல செல்வங்களும் வசமாகும் வயதான சுமங்கலிகளுக்கு மங்கள பொருட்களுடன் வளையல் மருதானியை சேர்த்து தானம் செய்திட அளித்திட லட்சுமி அருள் பரிபூர்ணமாக கிட்டும் மஞ்சள் நீருடன் வாசனை திரவியம் கலந்து வீட்டிலும் தொழில் தாபனத்திலும் தெளிக்க ஐஸ்வரியம் பெருகும் ஆந்தை படத்தினை தொடர்ந்து பார்த்து வர பணம் ஆகணமாகும் தங்கநகை அணிந்த திருப்பதி வெங்கடாஜலபதி படத்தில் காலை எழுந்தவுடன் கண் விழித்திட பணம் கிடைக்கும் தனகிருஷ்ண தைலத்தால் விளக்கு ஏற்றிட செலுவலம் நிலையாக தங்கும் சம்பாதிப்பதில் ஒரு தொகையை சேர்த்து அதனை அன்னதானத்துக்கு செலவிட அதனை போல் ஐந்து மடங்கு நம்மிடம் வந்து சேரும் ரங்கநாத பெருமாள் கோயிலில் பெருமாளுக்கு அணிவித்த சந்தனத்தை பெற்று அதனை தினமும் அணிந்து வர பணம் வரும் அம்மாவை சேர்ந்து முன்னோர்கள் இறந்த ததி இவைகளின் முன்னோர்களை வேண்டி தானம் செய்ய நம் செய்த அளவின் மடங்குகள் பல மடங்கு சேர்ந்து பணம் வரும் ஆந்தை வழிபட பணம் கிடைக்கும் ஓடும் வெள்ளை குதிரை படம் அடிக்கடி பார்க்க பணம் வரும் தட்சிணாமூர்த்தி மூலிகை பசுவின் பரிசனம் தனம் தரும் திருமணமான பெண்கள் ஒரே இரவில் ஒரு விரலில் மட்டுமே மெட்டி அணிய வேண்டும் ஒரு காலில் இரண்டு மூன்று அணியக்கூடாது அணிவதால் ஆரோக்கியம் மற்றும் கணவனின் வளர்ச்சி உடல் வருமானம் பாதிப்படையும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் இந்த ஆண்டு துவக்கத்தில் விற்ற இலக்கம் என்பதால் கடல் சந்த பகுதியில் நல்ல மழை பெய்யும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் புதனுடன் சுக்கரன் இணைவது உயர்கல்வியில் சில மாற்றம் உண்டாகும் சனியுடன் செவ்வாய் இணைவது பெரும் இனம் தெரியாத புதிய நோய்கள் உண்டாகும் மருத்துவத்துறையில் சில சவால்களை சந்திக்க வேண்டி வரும் எட்டாம் இடத்தில் சந்திரன் அமர்வது பணப்புழக்கம் குறையும் தொழிலில் சில கூட்டு தொழிலில் மந்தநிலை நீடிக்கும் லாபஸ்தானத்தில் கேது அமர்வது வெளிநாட்டு இறக்குமதியும் ஏற்றுமதியும் அதிகரிக்கும் அந்நிய செலவானிகள் அதிகரிக்க திட்டம் வகுக்கப்படும் இந்த ஆண்டு வெள்ளம் பெருகும் நீர்நிலைகளில் வீடு கட்டியிருப்பவர்களுக்கு சரியான பாதிப்பு தரும் மீன்வளம் நன்கு இருக்கும் விவசாயம் மழை பொய்த்து கேடும் அதிக மழை பெய்தும் அதிக உஷ்ணமும் கடும் குளிரும் இருக்கும் உணவு பதப்படுத்தும் நிறுவனங்கள் திடீர் கட்டுப்பாடுகளால் தன் பொருட்களை விற்பனை செய்ய முடியாமல் போகும் தொழிற்தாபகங்களில் ஆண் பெண் இருபாலருக்கும் வேலைவாய்ப்பு அமையும் காதல் திருமணம்